அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இந்த 5 சிலைகள் இருந்தால் நீங்கள் கோடீஸ்வரராவது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன சிலைகள் நம்ம வீடுகளில் இருந்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடுகளில் சில பொருட்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்களாக நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி அங்கே வந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டுருவாங்க ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்துட்டு, இந்த சிலையெல்லாம் வாங்கி வச்சுட்டு வீட்டில் உட்காந்துருந்தா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுமா, இல்லை இந்த சிலையெல்லாம் வாங்கி வச்சாலே கோடி கோடியாக கொட்டுமா? நான் அப்படி சொல்ல வரவே கிடையாதுங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது எல்லாருமே வேலைக்கு போகிறோம், எல்லாருமே சம்பாதிக்கிறோம், எல்லாருமே கோடீஸ்வரனாக இருக்கிறோமா? இல்லை. அப்போது அவங்க அவங்க உழைக்கிறதுக்கு தகுந்த ஊதியமே கிடைக்கிறது கிடையாது. அப்போ அவங்கெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னமுமே உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை சரியாக சேமிக்க முடியாமல் வீண் விரய செலவுகள் ஆகிக்கொண்டு நிறைய இருக்குது. இந்த சிலைகள் என்ன பண்ணும் அதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த கண் திருஷ்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தடைகள், பணத்தோஷங்கள், வாஸ்து தோஷங்கள், இது எல்லாத்தையும் நிவர்த்தியாக்கி நாம் சம்பாதிக்கிற பணத்தை நல்வழியில் செலவு செய்து நாம் சேமித்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கரெக்டாக ஒரு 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 நல்ல பாதையில் கொண்டு செல்லும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம தானமாக முடிவு பண்ணுறோம். நம்ம சம்பாதிக்கிற பணத்தை வீண் விரைய செலவு செய்யாமல் கரெக்டாக நம்ம சேர்த்து வச்சா நாம் ஏன் இந்த பொருட்களையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா, வீண் விரய செலவுகள் நாம் மட்டும் நாமளாக பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு வீண் விரய செலவுன்னு நம்ம எதை குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வீடுகளில் 4 பேர் இருக்கிறாங்க, 2 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போய் அதன் மூலமாக தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரும். திடீர்னு ஏதாவது அடிபட்டு அதில் மருத்துவ செலவு வரும். வேறு இந்த மாதிரி நம்மளுக்கு பல பிரச்சனைகள் நம்ம லைஃப்பில் நடக்கும். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நெகட்டிவிட்டியினால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வரும். அதையெல்லாம் குறைத்து நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு, இப்போ சொந்தமாக நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு 10 கஸ்டமர்கள் வர்ற இடத்துல ஒரு 20 கஸ்டமர் வந்து நம்ம வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களைத்தான் இது கொண்டு வரும். இந்த சிலையை வாங்கி வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்துருந்தா பணம் வரும் அப்படின்னு நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன். நீங்கள் இந்த உங்களுடைய உழைப்போடு சேர்த்து மேலும் அதிர்ஷ்டத்தையும் வருமானத்தையும் அதிகரித்து கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்ன சிலைகள் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். முதல்ல ஆந்த சிலை. இது மகாலட்சுமியின் அந்த இதுலேயே இருக்கும் நம்மளுக்கு. அப்போது இந்த ஆந்தை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு சிலை.
இந்த சிலைகளில் நாம் வந்து எந்தெந்த உலோகத்தில் வீடுகளில் நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பித்தளை நல்லா வசதியாக இருக்கிறீங்க அப்படின்னா வெள்ளியில் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். செம்பு அந்த உலோகத்தால், இந்த மூன்று உலோகத்தால் இருக்கக்கூடிய சிலைகளை வாங்கிட்டு வந்து வீடுகளை நீங்கள் அது ஒரு ஷோகேஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. இந்த ஆந்தை சிலை இருக்குது அப்படின்னா அங்கே மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று யானை சிலை. இந்த யானை சிலை வாங்குறதுலேயுமே சில சூட்சமங்கள் இருக்கிறது. இந்த யானை சிலை அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த தும்பிக்கையை மேலே தூக்குனா மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் இப்போ வீட்டில் அன்னபூர்ணியோ இல்லை மகாலட்சுமி சின்னதாக ஒரு விக்கிரகம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த யானை சிலை ரெண்டு வாங்கி அதை ரெண்டு பக்கமும் வச்சு நடுவில் வந்து மகாலட்சுமியின் விக்கிரகம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இது உங்களுக்கு பண வரவை அதிகரிப்பதோடு மேலும் அதிர்ஷ்டத்தை ஏற்படும். இந்த அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன? அதிர்ஷ்டம்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும், கோடி கோடியாக யாராவது வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்க ஒரு இடத்துல, நான் வேலை தாம்மா பார்க்குறேன், பிஸ்னஸ் எல்லாம் பண்ணலை அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு ப்ரொமோஷனோ வேறு உங்களுக்கு சம்பளத்தில் வந்து இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அது கொண்டு வந்து சேர்க்கும். கண்டிப்பாக இந்த யானை சிலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆமை சிலை. இந்த ஆமை சிலை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இதை வட இந்தியர்கள் நிறைய பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் ஆமை சிலையை வச்சு பூஜை ரூம்லேயே வச்சு அவங்க வந்து வழிபாடே செய்வாங்க. இதை வட இந்தியர்கள் ஒரு சூட்சம ரகசியமான ஒரு வழிபாடாகவே அவங்க செய்வாங்க. இப்போ வட இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையாவது வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க சொந்தமாக ஒரு பிஸ்னஸ், சின்னதாக ஒரு பொட்டி கடைனாலும் சொந்தமாக வச்சுருப்பாங்க. அதில் அவங்க வெற்றியும் அடைவாங்க. எல்லாருமே தான் தொழில் பண்ணுறோம், எல்லாருமே அந்த தொழிலில் ஜெயிச்சிரோமா அப்படின்லாம் கிடையாது. நிறைய பேர் கஷ்டப்பட்டு அதில் தோல்வி அடைஞ்சு இன்னொரு தொழில் செய்வாங்க. இதுவும் சரி வரலப்பா, சரி ஒருத்தர்கிட்ட வேலைக்கே போயிடலாம், நம்ம இதுக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு கூட போயிருப்பாங்க. ஆனால் அந்த மார்வாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது குடும்ப தொழிலோ சொந்த தொழிலோ செஞ்சிட்ருப்பாங்க. அதில் அந்த அந்த தொழிலில் அவங்க ஜெயிப்பாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய அந்த வழிபாடு முறைகளும் அவங்க செய்யக்கூடிய தான தர்மங்களும் அதற்கு வந்து உறுதுணையாக இருக்கும். அதில் அவங்க அந்த ஆமை சிலை வைத்தும் வழிபாடு செய்வாங்க. இந்த ஆமை சிலை வாங்கிட்டு வந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பானது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நான்காவதாக பார்க்கக்கூடியது மீன் சிலை. பெருமாளே மச்ச அவதாரம் எடுத்தது மீன் அவதாரம் இல்லையா? அப்போது அந்த மீன் நீங்கள் வந்து நிறைய பேர் மீன் வாஸ்துக்கு மீன் தொட்டியெல்லாம் வச்சுருப்பீங்க.
நீங்கள் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை, நாங்கள் வந்து வெளியில் போயிடுவோம், எங்களால் அதை மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்றவங்க கூட இந்த மீன் சிலைகளை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் வீடுகளில் வைப்பதுமே ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும், ஒரு மன அமைதியை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைக்கி இல்லாத ஒன்று மன அமைதி. நிறைய டிப்ரெஷன் இருக்குது, கண்டதையும் போட்டு யோசித்து டிப்ரெஷனில் போயிடுறோம். அப்போ அந்த மன அமைதி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மீன் சிலை வீட்டில் வாங்கிட்டு வந்து வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது காமதேனு. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த பசுமாடு, அந்த கோமாதாவில் அத்தனை தெய்வங்களும் குடியிருக்கிறாங்க. அப்போது அந்த காமதேனு, அந்த பால் குடிக்கிற மாதிரி நீங்கள் அதை பித்தளையில் வாங்கலாம், வெள்ளியில் வாங்கலாம், செம்பில் வாங்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ப இந்த 3 உலோகங்களில் ஏதாவது ஒரு உலோகத்தால் நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து வாங்கிக்கலாம். இதை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் இதை பூஜை அறையிலே வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயம் அந்த வீடுகளில் மகாலட்சுமியினுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இது நான் சும்மா பேருக்கெல்லாம் சொல்லலைங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சு பாருங்கள். இந்த 5 சிலைகளும் வாங்கி வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க வாங்கி வைங்க. அம்மா இதில் எங்களுக்கு வந்து ஒரு 2-3 தான் வாங்க முடியும், அவ்வளவுதான் எங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இந்த 5 சிலைகள் பெரும்பாலும் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் கிடையாது. அதான் நான் அவங்க 3 உலோகத்தால் சொல்லியிருக்கேன். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப எதில் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. வாங்கிட்டு வந்து வீடுகளில் வச்சு பாருங்கள். ஒரு 1 மந்த்லேயே உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பணப்புழக்கத்தையும் அதற்கு இந்த பொருள் வாங்கி வச்சதுக்கு அப்புறமாக இருக்கக்கூடிய பண வரவையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.